வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. தொடர்ந்து பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக
ஆஸ்துமாவை நெருங்க விடாத இந்த ஜூஸ் பற்றி தெரியுமா? ஆஸ்துமா சுவாச குழாயில் உண்டாகும் அலர்ஜியினால் உண்டாகும் நாள்பட்ட வியாதி. பரிபூரணமாக குணப்படுத்த முடியாது. ஆனால் முற்றிலும் வராமல் தடுக்கலாம். அதாவது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி அலர்ஜியை உண்டாக்காதவாறு செய்யலாம். இது பொதுவாக குளிர்காலத்தில் கிருமிகளின் தாக்கத்தினாலும் தூசு புகை நிறைந்த இடங்களிலும் இந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் சரிவர தூக்கமில்லாத அப்னியா நோயினால் அவதிப்படுவார்கள். இரவுகளில் தூக்கம் இல்லாத போது அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆஸ்துமா நோயினை முழுவதும் கட்டுக்குள் கொண்டு வர ஒரு ஜூஸ் உள்ளது. தினமும் குடித்தால் உங்களுக்கு ஆஸ்துமா என்பதையே மறந்து விடுவீர்கள். ஹெர்பல் ஜூஸ் தயாரிக்கும் முறை. தேவையானவை: எலுமிச்சை 1, அன்னாசி 2 துண்டுகள் சிறியது, வெள்ளரி 2 துண்டுகள், இஞ்சி சிறிய துண்டு, மஞ்சள் ஒரு சிட்டிகை, மிளகு பொடி அரை ஸ்பூன். அன்னாசி, வெள்ளரி, இஞ்சியை அரைத்து கொள்ளுங்கள். அதனை ஒரு டம்ளர் நீரில் கலந்து எலுமிச்சை சாறு, மஞ்சள், மிளகு பொடி ஆகியவை கலக்கவும். பருகும் முறை. இந்த ஜூஸை காலையில் எழுந்ததும் பருக வேண்டும். முக்கியமாக உடனுக்குடன் தயாரித்து புதிதாக தயாரித்து குடிக்க வேண்டும். வைத்து குடிக்க கூடாது. மற்றுமொரு தயாரிக்கும் முறை. 250 மில்லி லிட்டர் நீரில் எலுமிச்சை தோல், அன்னாசி, வெள்ளரி, தோல் நீக்கிய இஞ்சி துண்டு, மஞ்சள் ஆகியவற்றை கலந்து நன்றாக கொதிக்க விடுங்கள். நீர் ஒரு மடங்கு சுண்டியதும் அதனை வடிகட்டி அதில் மிளகுத்தூள் கலந்து குடிப்பது மிகவும் நல்லது. பலன்கள்: விட்டமின் சி நிறைந்த சிட்ரஸ் பழங்கள் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டவை. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. கிருமிகளை எதிர்த்து போராடுகிறது.
மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.